வெற்றிவிடியல் சீனிவாசன், நான் முதல்ல சொல்லும்போது ஒரு வருத்தம் தான் எனக்கு. மனிதர்கள் பிறந்தால் உலகத்தில் நன்மையும் தீமையும் வாழ்விலே உண்டு, இன்பமும் துன்பமும் இணைந்தது தான் வாழ்க்கை. நான் முதல்ல அதைத்தான் சொல்கிறேன். இந்த பண்டிகை காலங்களில் ஒரு இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறான்னு ஒருத்தன் வச்சுக்கிடும், வருடத்திற்கு ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. அவருடைய பிள்ளைகளை வாயை வைத்து வயிறை எல்லாம் ஒதுக்கித்தான் போகணும்.
படிப்பு
சரி, இந்த நாலு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது, ஒரு பையனும் பொண்ணும். ஊருக்கு போயிட்டு வரேன்னா நம்ம தோழர்கள் சொன்னாங்க முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும். அவன் சம்பாதிக்கிறது ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு, அதில் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயை பஸ்ஸுக்கு கொடுத்துட்டு அவன் என்ன செய்வான்?
என்ன பண்டிகை கொண்டாடுவோம்?
இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை சார். இது இது சாதாரண விஷயமே அல்ல. இது ஒரு அரசாங்கம் மக்களுடைய வாழ்வியல், மக்களுடைய நடைமுறை, மக்களுடைய உணர்வுகள், அவர்கள் அவருடைய தெய்வ தன தன்மை, அதெல்லாம் கவனத்தில் கொள்ளாது என்ன அரசு? என்ன அரசு சொல்லுங்க,
முதல்ல omni bus அப்படின்றதுக்கு அந்த கோயம்பேடுலேருந்து வெளியூருக்கு போகிற பஸ்கள்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதனுடைய உண்மையான பொருள் omni bus என்றால் பொதுமக்களுக்கு உண்டான பஸ்ஸுன்னு பொருள்.
என்ன பொருள்?
omni bus என்பதனுடைய பொருள் பொதுமக்கள் பயன்படுத்துவது.
ஆமாம்,
இங்கே அவங்களால் பயன்படுத்த முடியாத ஒரு சூழலாக இருக்குது, விலை அதிகமாக இருப்பதனால்.
அதான் ஆமணி.
இப்போ அவர் ஜெகதீசன் அவர்கள் சொன்னது போன்று பல ஆண்டுகளாக இந்த விஷயத்தை பற்றி நாம் பேசுகிறோம், பேசிக்கிட்டு இருக்கோம்.
அவரும் என் கூட வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கார். நானும் பல வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன் நிகழ்ச்சி இங்கே.
இதில் இருக்கிற ஒரு பிரச்சனை, பாபு பரமேஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்ட பொழுது அதே தூரம், அதே டீசல், அதே சீட்ஸு, அதே சீட்ஸ், அவ்வளோ நம்பர் ஆஃப் சீட்ஸு, இது எதுக்கு ரேட்டு அதிகமாகணும்?
அதே தேய்மானம், அதே
சாதாரண ரேட்டுக்கு தானே நீ ஓட்டிக்கிட்டு இருக்க, இது அதிக ரேட் ஆகணும். இந்த எக்கனாமிக்ஸில் வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளைன்னு ஒன்று உண்டு. வரத்து அதிகமாக இருந்தால் சந்தைக்கு விலை குறையும், டிமாண்ட் இருக்காது.
டிமாண்ட் இருக்காது. ஃப்ளோ அதிகமாக இருந்துச்சுன்னா டிமாண்ட் இருக்காது.
டிமாண்ட் அதிகமாக இருந்து வரத்து கம்மியாக இருந்தால் விலை அதிகமாகும். ஒரு ஒரு வெண்டைக்காயோடைய விலையோ உருளைக்கிழங்கு விலையோ எடுத்துக்கலாம்.
ஏன் அதை ஏன் சொல்கிறீங்க? இன்றைக்கி தங்கத்தை சொல்லுங்கள் உடனே எல்லாம்.
ஆமாம், இங்கே இருக்கக்கூடிய இருக்கைகள் நமக்கு பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
இப்போ ஒரு நூறு பஸ் இருக்குன்னா ஒரு பஸ்ஸில் நாற்பது சீட்னா நூறு இன்ட்டு நாற்பது தானே மொத்த சீட்டு.
மாறாது
அன்றைக்கி அதை அதிகப்படுத்த போகிறதில்ல. நிற்க வச்சு வெடுந்தூரத்திற்கு கூட்டிகிட்டு போக முடியாது.
அது.
அதனால் அது ஸ்டாண்டிஸ் கிடையாது அதில். அதனால் இதில் இருக்கிற ஒரே ஒரு சொல்யூஷன் சப்ளையை அதிகம் பண்ணுறது, நிறைய பஸ்ஸை கொண்டு வர்றது, நிறைய பஸ்ஸை கொண்டு வரணும். அரசாங்கம் இந்த நிறைய பஸ்ஸை கொண்டு வரணும்னா அண்டை மாநிலத்திலிருந்து கொண்டு வரலாமான்னா இது ஒரு இந்திய விழா. இந்த விழாங்கிறது தீபாவளின்ற ஒரு பங்க ஃபங்க்ஷன் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகின்ற ஒன்று.
ஆமாம், தேசிய தேசிய திருவிழா.
அதனால் பக்கத்து மாநிலத்திலேருந்து நம்ம மாநிலத்துக்கு ஸ்பெஷலாக இருக்கிற ஒன்றுன்னு பஸ்ஸை கொண்டு வர முடியாது. அப்போது அரசு பஸ்ஸுகளை முன்னாடியே இதை மாதிரி ஃபங்க்ஷன்ஸுக்காக கூடுதல் பஸ்ஸை வச்சுருக்கணும். அதை ஆப்ரேட் பண்ணுறதை கொஞ்சமாக பண்ணலாம், ஆனால் பஸ்கள் கையில் இருக்கணும். இதை அரசு செய்வதில்லை.
இந்த ticket புக் பண்ணுறது இப்போ போய் பார்த்தாக்கா ஐநூறுரூபா ticket டுன்னு சொன்னார் இல்லையா ஜெகதீசன் ஐயா அவர்கள்.
இப்போ சொல்லிட்டு தான் இருக்கார் அவர்.
அந்த செயலி அந்த செயலி முதல் முதல்ல ஒரு செயலி வந்தது. அது எப்படி வந்ததுன்னா தீபாவளி போது தான் வந்தது. ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு நபர் தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறதுக்கு ஹைதராபாத் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுறார். நூறு பஸ்ஸு இரநூறு பஸ்ஸு நிற்கிது. ஆனால் எந்த பஸ்ஸில் இவர் போக வேண்டிய ஊருக்கு சீட்டு இருக்குன்னு தெரில.
தெரியல.
ஒவ்வொரு பஸ்ஸாக ஏறி ஏறி இறங்குற பொழுது அவருக்கு ஒரு ஐடியா தோணுது, இதை வந்து நம்ம ஒரு ஆப்பாக பண்ணால் என்னன்னு. அதில் உருவாக்கின த செயலி தான் தனியார் செயலியாக முதல்ல வந்தது.
இல்லை, சரி சரி.
அப்போ தனியாராக இருக்கிறனால பெயர் குறிப்பிடலை. அவர் என்ன சொன்னார், எல்லா இவங்கள்ட்டையும் போய் உங்கள் பஸ்ஸெல்லாம் என்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க, என்னோடய ஆப்பில் உங்களுடைய சீட்டு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அதை ticket புக் பண்ணிப்பாங்கன்னு.
ம் ம்
எம்ஜிஆர் அவர்களுக்கு போக்குவரத்து துறையில் ஒரு பெரிய பிரச்சனை வந்தது அவர் ஆட்சியில் வந்த பொழுது.
ம்
அதை ரொம்ப ஈஸியாக அவர் சால்வ் பண்ணார்.
ம்
எங்கே ஏறி எங்கே இறங்கினாலும் ஒரு ரூபான்னார். அஞ்சே நாள் தான் அந்த பிரச்சனை தானாக தீர்ந்து போச்சு.
ம் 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 அவ்வளோதான்.
அஞ்சே நாள் எங்கே வேணும்னாலும் ஏறலாம், சிட்டிக்குள்ளே எங்கே வேணாலும் இறங்கலாம், ஒரு ரூபா தான் ticket டுன்னார்.
எங்கேயும் இறங்கிக்க. ம்
மொஃபசல் பஸ்ஸஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ளே இறக்கிட்டார்.
இறக்கிட்டாங்க.
அதனால் அந்த பிரச்சனை தீர்ந்தது. அப்போ அரசுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி பஸ்களின் எண்ணிக்கையை இது பண்ணுது. பஸ்களின் எண்ணிக்கையை வாங்கி அதை அப்படியே டெய்லி இறக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஃபங்க்ஷன்ஸுக்காகவும் வீக்கெண்ட்ஸுக்காகவும் வைக்கலாம். அவர் சனிக்கிழமை அன்றைக்கி போயிட்டு வரதா இருந்தால் ரேட் அதிகமாக இருந்ததுன்னு சொன்னோன்னே இந்த ஸ்பைக், இந்த ரேட்டு ஸ்பைக்குங்கிறது டிமாண்ட் அதிகமானோன்னு வராமல் அந்த நேரத்தில் கூடுதல் பஸ்ஸை இறக்கினாலே போதும்.
ரேட்டு எப்பவும் ஒரே மாதிரி இருக்கலாம் ஆப்பில்.
ஒரே மாதிரி இருக்கான். இல்லை, இப்போ ஒரு லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா பண்ணணும்னு நினைப்பாங்க. ஒரு வியாபாரி அப்படி நினைப்பார். ஆனால் அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு பதிலாக ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு கொண்டு போனால் அது ஒரு தனி மனிதனுடைய இதுவாகும்.
சார், போன வருஷம் விலை ஒரு த தகவல் இன்னைக்கு இப்போ வந்துட்டு இருக்குது, ஹிந்துவில் வந்திருக்கு. போன வருஷம் உயர்த்தினதை விட இந்த வருஷம் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரைக்கும் ஒரு பஸ்ஸுக்கு உயர்த்திருக்காங்க.
நம்ம எல்லாருமே ஒரு ரேட்டை சொல்கிற பொழுது நீங்கள் ஒரு மாதிரி சொல்கிறீங்க. அவங்க அம்மா கொடுத்துருக்கிற ரிப்போர்ட்டை பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லை, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பாட்டா
இல்லை இல்லை ஆ தொண்ணூற்றி Bata Bata showroom Bata showroom correct.
showroom கணக்கு.
அதுக்கு லெஃப்ட் அசைன் அலைன்மெண்ட்டுன்னு பேர்.
எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பதுன்னு போட்டிருக்காங்க
அதாவது ஆயிரத்தி நானூறு பதினாலுங்கிறது தான் உங்கள் கணக்கில் உங்கள் மனசில் பதியும்.
கணக்கு. பதி பதியும்
லெஃப்ட் அலைன்மெண்ட்டுன்னு பேர் அதுக்கு. தொண்ணூத்தொம்பது உங்கள் கண்ணில் பதியாது.
கரெக்ட்.
ஆயிரத்தி நானூறுன்னு நீங்கள் நினைப்பீங்க. அத்தனை ரேட்டுமே தொண்ணூத்தொம்போதுன்னு முடியுது. இதை மாற்றுவதற்குண்டான வழி, நான் உடனே இந்த நேரத்தில் எல்லா தனியார் பஸ்ஸுகளையும் அரசு எடுத்துக்கணுன்றதை சொல்ல முடியாது. அரசு ஆனால் புது பஸ்ஸை வாங்கி வச்சு பொங்கல், தீபாவளி போன்ற ஃபங்க்ஷன்ஸ் அன்னைக்கு அதை இறக்கினா தானாக அதற்குண்டான தொகை அரசுக்கிட்டக்க இருக்கும்,
எங்கே இருக்கு ஆட்சிக்கு?
இருக்கணும். அதுதான்
சார் சார் ஒரு சின்ன விஷயம் நம்ம பேசுகிறோம், ஒரு விஷயம் மறக்காது எனக்கு. என்ன பாருங்க, அரசு வரும்போது நாங்கள் வந்தால் பத்தாயிரம் பஸ்ஸை பறிமுதல் செய்வோம். ஆயிரத்தி ஐநூறு பஸ் கூட கிடையாது. கன்னியாகுமரி ஆ கொள்முதல் நாங்கள் வந்தால் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் புதிய பஸ்ஸுகள்.
கொள்முதல் செய்கிறது.
கன்னியாகுமரி, நாகர்கோவில், தூத்துக்குடிலாம் படி கிடையாது. ஜம்ப் பண்ணி ஏறுறான், ஜம்ப் பண்ணி இறங்குறான். பஸ்ஸில் கொடியை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறான். கியர் சிஸ்டத்தில் கல்லை கட்டி போட்டிருக்கான். இதுதானே அந்த நாட்டின் அரசு.
மழை பெஞ்சா கொடை பிடிச்சி நிற்கணும்.
அதுதான் உண்மைதான். நம்ம போயிடுச்சு இல்லை, பார்க்குறோமே பார்க்குறோமே.
நம்ம அதை பார்க்குறவன்.
நீங்கள் என்ன சொல்றீங்க, அரசு புதிய பஸ் இறக்கணும்.
இந்த
எப்போ கொடுத்ததை கேளுப்பா, இறக்கு. நான் எனக்கு நீ கொடுத்த வாக்குறுதி மக்கள் கேட்குறாங்க, ஐயா நீங்கள் வரும்போது கொடுத்த வாக்குறுதியை எங்களுக்கு நிறைவேற்றுங்க.
இப்போ கூட டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் தான் பஸ் இறக்கணும்னு சொன்னார்.
இல்லை, பஸ்ஸுகளினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துறது ஒன்று. ரெண்டாவது அரசு செய்ய வேண்டிய இன்னொரு காரியமும் இருக்குது. அரசு ஊழியர்கள் போகிறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கிறதுக்கு ரெண்டு வாரம் முன்னாடியே அரசு ஊழியர்கள் எந்த பகுதியில் இருக்காங்களோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பை கொடுத்துருங்க.
இது அருமையான ஐடியா.
ரெண்டாவது, இப்போ திங்கட்கிழமை அன்றைக்கி தானே ஃபங்க்ஷன், வெள்ளிக்கிழமை இருக்கு இல்லையா, செவ்வாய் புதன் லீவு கொடுங்க.
ம்
காம்பன்சேஷன் லீவுன்னு பேர் அதுக்கு.
ஓ,
அதாவது அவங்க வேறு ரெண்டு சனிக்கிழமை லீவ் இருக்கிறன்னு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இருக்கணும். அப்போ மூணு நாளாக அந்த கூட்டம் பிரியும்.
குறையும்
ஆக அந்த நபர் அந்த இடத்திற்கு போவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவது. பாதி பேர் அரசு ஊழியர்களாக இருப்பவர்கள்லாம் அங்கங்கே மாற்றத்திற்கு இருக்காங்க.
குறையும்.
அந்த மாதிரி தனியார் நிறுவனங்கள்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல இருக்கிறதுல ஒர்க் ஃப்ரம் ஹோமு அது இதுன்னு சொல்ல சொல்லி பண்ணுறாங்க. அரசியல் அப்படி செய்ய முடியாது. மற்ற எல்லா இடங்களிலும் ஊழியர்கள் தங்கள் சொந்த ஊருக்கு ஒரு வாரம் முன்பே போவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தால் இந்த பிரச்சனை தானாக தீரும், பஸ்ஸு இறக்காமையே. இல்லை, சாக்கு சணல்ங்கிறதுல இன்னொரு மேட்டர் ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி உரப்பைன்னு ஒன்று வந்தது இல்லையா,
ஆ, உரப்பை.
ஆமாம் ஆமாம்
அந்த உரப்பை வந்து அரிசிக்கு இருந்தது.
ஆமாம், அது உள்ளுக்குள்ளே பிளாஸ்டிக் தாள் போட்டிருப்பாங்க.
தஞ்சை த தஞ்சை பகுதியில் இதற்குண்டான ஃபேக்ட்ரி எல்லாம் இருந்தது.
ஆமாம்.
ஆ,
வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய லாபி, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்திய அரசின் மீது ஒரு அழுத்தத்தை கொடுத்த பொழுது அரிசிக்கு இதை பயன்படுத்தாமல் சாக்கை பயன்படுத்தணும்னா அவங்களோட பிஸ்னஸ் கெட்டு போகிறதுன்னு வந்தது.
ஓ, அதனால்
அது வந்தது இப்பொழுது நமக்கு எதிரடையாக எதிர்வினையாக அமைந்து விட்டது. ஏன்னா அந்த பை இருக்கிற போது சப்ளை நல்லா இருந்தது.
நீங்கள் ஒரு பொருளாதார நிபுணராக சொல்கிறேன், பதினெட்டு ட்ரில்லியன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான் சைனா, முப்பத்தி ரெண்டு ட்ரில்லியன் அமெரிக்கா. நாம் இந்த அரசு எவ்வளோ பொய் சொல்லுது பாருங்க. ஒரு சாக்கையும் ஒரு இதையும் உற்பத்தி செய்யாமல் என்ன சார் என்ன சார் பொய் சொல்கிறாங்க?
தருவிக்க வேண்டிய ஒரு பொருளாக அதை பார்க்க வேண்டியது.
என் என்ன சார் உற்பத்தி நடக்குதுங்க?
இப்போ இந்த பிரச்சனை நம்மளுடைய தீபாவளி travel பிரச்சனை எடுத்தால் பஸ்கள் இருக்குது, பர்மிட் ஒன்று தான் ப்ராப்ளம்.
ஆ, முடி முடிங்க
இளந்தமிழ் சொன்னார் இல்லையா, பர்மிட் பர்மிட்னு சொன்னார் இல்லையா, ஒரு வாரத்துக்கு பர்மிட்டு, ஒரே வாரத்துக்கு பர்மிட்டு, ஒரு ஸ்மா ஒரு ஸ்மால் அமௌண்ட் கட்டினா போகிறோம்.
சொன்ன மாதிரி. ஆமாம் ஆமாம் ஆமாம், போதும்.
உங்கள்கிட்ட பஸ் இருந்ததுன்னா அதை குவாலிஃபை பண்ணி வண்டியை ஓட்டுங்கன்னு சொல்லுங்கள், யார் வேணாலும் ஓட்டுங்கன்னு சொல்லுங்கள்.
ஓ, யார் வேணாலும் ஓட்டுங்க,
தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரியிலையும் குறைஞ்சது ஐம்பது பஸ்ஸாவது இருக்குது.
எல்லாம் விட்டுருவானே.
எல்லாம் அந்த ரூட்டில் ஃபீடர் ரூட்டுன்னு ஒன்று விட்டாங்கன்னா போகிறோம், மெயின் ரோடு வரைக்கும் வந்துட்டு போனாங்கன்னா போகிறோம்.
தேசிய நெடுஞ்சாலை வழியாக இருக்கக்கூடிய இந்த அரசு பஸ்ஸும் ஆம்னி பஸ்ஸும் போயிட்டு ஃபீடர் ரூட்டு மூலம் அவங்க ரேட்டு வாங்கிக்கலாம்னு சொன்னீங்க. பர்மிட்டு தானே ப்ராப்ளம்.
அதுக்கு குவாலிஃபை பண்ணி விட்டுறலாமே, வரிசையில் நம்பர் டோக்கன் கொடுத்து
இப்போது ஒரு மா ஒரு கவர்மெண்ட் பஸ் எந்த இடத்துல இருக்குன்னு ஒரு ஆப்பு நமக்கு சொல்லுது. இந்த இடத்துல நம்ம நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோன்னா அந்த பஸ்ஸு வருதாங்கிறத சொல்லுது.
நிற்கிது.
ஒரு ஆம்னி பஸ்ஸில் நமக்கு ஃபோன் பண்ணி தெரிவிக்கிறான், இந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம், உங்களோட இடத்துக்கு இந்த இடத்துக்கு வந்துடுவோம், நீங்கள் வந்து ரெடியாக இருங்கன்னு. இவற்றையெல்லாம் பயன்படுத்தி இன்னும் அழகான முறையில் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி இருக்கையை அதிகப்படுத்திட்டாக்க சரியாக போயிடும். ஏன்னா கிடைக்கக்கூடிய போனஸ்ஸு வெறும் பஸ் செலவில் மாத்திரம் போயிடக்கூடாது.
ரொம்ப வருத்தம் சார், ரொம்ப வருத்தம். போக வேண்டிய விஷயம் இல்லை, கண்டிப்பாக போக விவகாரத்துக்கும் போய் தான் ஆகணும்.
ஐம்பது வருடங்களுக்கு முன்பு தீபாவளி இத்தனை விமரிசையாக பலராலும் கொண்டாடப்படவில்லை.
என்ன காரணம்?
அது அது வந்து பொங்கல் தான் எல்லாரும் கொண்டாடுவாங்க.
ஓ சரி,
தீபாவளியும் இப்போ சேர்ந்துருது, நியூ இயரும் சேர்ந்துருக்கு, பிப்ரவரி டுவெல்த்தும் சேர்ந்துருக்கு. இதெல்லாம் சேர்ந்துருக்கிற போது அரசாங்கம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பஸ்ஸை கையில் வச்சுக்கிட்டா இந்த ஒரு ஒரு வாரத்துக்கு விட்டாலே வண்டி ஓடும்,
அது அரசுக்கு வருமானம் தானே, அது
நீ
வருமானம் கிடைச்சிரும்.
வருமானத்துக்கு தானே வழி சொல்கிறோம். வெளியில் போகிற வருமானம் அரசுக்கு வரப்போகுது.
எங்கேருந்து பாபு பரமேஸ்வரன் சொல்றாரு, மயிலா
முன்பெல்லாம் ஏதோ சில ஃபங்க்ஷன்ஸ் தான் நடக்கும்.
திரு பாபு பரமேஸ்வரன் சொல்றாரு, மயிலாடுதுறையில் வண்டியில் கொடையை பிடிச்சிட்டு தான் பயணிக்குங்கிறாரு.
கொடை பிடிச்சிட்டு போகிறாங்க, பாதி படிக்கட்டே கிடையாது பஸ்ஸில்.
அந்த அதை முதல்ல சரி பண்ணாலும் அடுத்து ச சரி பண்ணலாம். இதெல்லாம் நாம் வந்து it's not a humorous talk.
இல்லை, அது வந்து ஆபத்துக்கு உண்டானது, ரொம்ப ஆபத்துக்கு உண்டானது.
ஆ ரொம்ப ஆபத்தானது.